ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முருகன் வந்து தாம்பரம் தட்டை எடுத்துட்டு அண்ணாமலை வீட்டுக்கு வராரு. உங்கள் பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அண்ணாமலை வந்து எனக்கு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிறாங்க. நீங்கள் மாற்றி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து சொல்கிறாரு. முருகன் வந்து இல்லை, நான் கரெக்டாக தான் வந்திருக்கேன், இந்த வீட்டில் தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து அப்போ கிராஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்துவும் வராரு. என்னடா முருகா, எங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் வீடா இது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து சந்தோஷப்படுறாரு. எனக்கு லவ்க்கு ஐடியா எடுத்து கொடுத்ததே முத்து அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரவி ஸ்ருதி வந்து சிரிக்கிறாங்க. மீனா வந்து முத்துவை முறைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து சொல்றாரு, என்னை விட அவனுக்கு தான் உரிமை அதிகம், அவன்கிட்டயே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. முருகன் வந்து மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கண்டுபிடிக்கிறாரு. முத்து வந்து சொல்றாரு, அது என்னோட ஒய்ஃப்டா, நெத்திய பாரு, கழுத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாரினே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாரு. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, உங்க போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணதுல நிறைய பேர் உங்களுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து மாடியில உட்காந்துட்டு இருக்காரு. மீனா அந்த பிளேஸ்க்கு வராங்க. முத்துவை வந்து திட்டுறாங்க. முத்து எனக்கும் நிறைய ப்ரொபோசல் வரும், நானும் ஏதாவது பொண்ணை பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் முத்துவும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு விஜயா வராங்க. ஸ்ருதியும் மீனாவும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை தானே போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்களே எப்பவுமே காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து உண்மையை சொல்றாங்க. மனோஜ் ரோகிணியும் ஸ்வீட் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி ப்ராஃபிட்ல வந்து எங்களுக்கு பத்து லட்சம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. உண்மையை தான் சொல்றேன், இல்ல சும்மா கதை விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ரோகிணி வந்து சொல்றாங்க, உழைச்சா மட்டும் பத்தாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துக்கும் மீனாக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. Thank you.